அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். பெற்றோர்களே தெய்வங்கள். இந்த உலகில் வேறு எவராலும் நம் பெற்றோர்களுக்கு இணையாக நம்மை நேசிக்க முடியாது. தன் குழந்தைகளுக்காக தங்களுடைய முழு வாழ்வையே அர்ப்பணிக்கிறவர்கள் பெற்றோர்களே. முதியோர்கள் என்றால் கிழவன் கிழவி என்று சொல்லக்கூடாது. முதியோர்கள் என்றால் கிழவன் கிழவி என்று சொல்லக்கூடாது. அப்படி நாம் எண்ணக்கூடாது. முழுமையாக வளர்ந்தவர்கள் என்று அதற்கு பொருள். முழுமையாக வளர்ந்தவர்கள் என்று அதற்கு பொருள். முதுமை உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. புதுமையும் பழமையும் ஒன்று சேர்ந்த ஒரு சமுதாயமே மேன்மையுற முடியும். புதுமையும் பழமையும் ஒன்று சேர்ந்த ஒரு சமுதாயமே மேன்மை பெற முடியும். வாழ்க்கையை வருங்காலம் எதிர்காலம் என இரண்டில் மட்டுமே வாழ நினைக்காமல் கடந்த காலத்தில் நம் பெற்றோர் புரிந்த தியாகங்களை நினைத்து பார்த்து அவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி மதிக்க கற்றுக்கொண்டவர்களே மனிதர்கள். அவர்களே வாழ்வில் முன்னேற்றம் பெறுவார்கள். அவர்களே வாழ்வில் முன்னேற்றம் பெறுவார்கள். பெற்றவர்கள் அவர்களுடைய வயதான காலத்தில் நாம் அன்போடு இருக்க வேண்டும், ஆதரவோடு இருக்க வேண்டும், அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய மனது புண்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது நமது கடமை அல்லவா? இது நமது கடமை அல்லவா? பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தால் நாம் கோயில் செல்ல வேண்டாம், குளத்தில் மூழ்கி பாவத்தை போக்க வேண்டாம், எந்தவித பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குளங்களில் மூழ்கி மூழ்கி சிரமப்பட்டு பாவம் போய்விட்டது என்று நினைப்பது மிக மிக தவறு. இது அனாவசியமானது. பெற்றோர்களின் மேல அன்பு செலுத்தி அனுசரணையாக ஈவிரக்கத்தோடு பேணி பாதுகாப்பவனே மனிதன். பெற்றவர்களிடம் மரியாதை செலுத்துங்கள், பெற்றவர்களிடம் அன்பு செலுத்துங்கள். இன்று அவர்களுக்கு, நாளை நமக்கு. இன்று அவர்களுக்கு, நாளை நமக்கு. இதை யாருமே மறந்துவிடக்கூடாது. நன்றி. V S Roma.